சமார்ப்பணம். அன்பானவர்களே, உங்களை எல்லாம் நீண்ட நாளைக்கு பிறகு mooligaisiddharin Siddha Ragasiyam என்கின்ற இந்த காணொளி பதிவிலே சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். அன்பானவர்களே, சமார்ப்பணம். புதுசா ஒரு வணக்கம் இல்ல. சித்த மார்க்கத்தில் ஒருவரை ஒருவர் வணங்கிக் கொள்ளும் முறைதான் சமார்ப்பணம். சமம் பிளஸ் அர்ப்பணம். ஆதிக்கு சமமான நிலையில. அப்ப ஆதிக்கு சமமான நிலை என்றால் என்ன? உள்ள ஒண்ணுமே இருக்காது, எம்டியா இருக்கும். அந்த நிலைக்கு, அதாவது என்னுடைய உடல், பொருள், ஆவி அனைத்தையும் பணிந்து உங்களிடம் சரணடைந்து உங்களை வணங்குகிறேன் என்று சொன்னால், எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் அவர்களும் திருப்பி நானும் அவ்வாறே வணங்குகிறேன், சமார்ப்பணம் என்று அவர்களும் திருப்பி சொல்வார்கள். இது சித்த மார்க்கத்தினுடைய வணக்கம் சொல்லும் முறை. அதே போல ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டு அவரிடமிருந்து விடைபெறுகிற போது அவர்களையும் அவர்கள் குடும்பத்தையும் வாழ்த்த வேண்டும். சிவவாக்கிய சித்தர் சொல்லியிருக்காரு, மிக்கதோர் வாழ்த்தொழிக்கு மிஞ்சிய மந்திரம் இல்லை. வாழ்த்து மழையே போதும், மந்திரம் வேண்டாங்கிறாங்க. அப்ப நெஞ்சார இப்படி கையை வச்சுட்டு பேசிட்டு போற போது போயிட்டு வரணுங்கன்னு சொல்றதுக்கு முன்னாடி வாழ்க வளர்க உயர்க என்று மனதார வாழ்த்தினோமேயானால் அந்த வாழ்த்துமலை அனைவருக்கும் பொருந்தும். அன்பானவர்களே, இன்றைய வாழ்வியல் பயிலரங்கத்துல சித்த மார்க்கத்தில் வணக்கம் சொல்லும் முறையும் ஒருவரை விட்டு பிரிந்து போகின்று சொல்லக்கூடிய வாழ்த்தையும் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இதை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி காண்பீர்களாக. வாழ்க வளர்க உயர்க.